ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்தாபகர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். அடியனுடைய தேவியார் திருமதி அனிதா கிருஷ்ணன் என்கிற குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, இயக்குனர், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம். அடியேனும் அடியனுடைய தேவியாரும் கடந்த 10 வருடங்களாக இந்த வேதக்கல்வி நிலையத்தை நிறுவி ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்ற முக்கிய இந்த 3 கிரந்தங்களை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரத்தை அனைத்து வழிவகைகளிலும் மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்லோகங்களை கற்றுக் கொடுத்தல், நம்முடைய பாரம்பரிய நடனமான கோலாட்டத்தை கற்றுக் கொடுத்தல், சிறு சிறு பஜனை பாடல்களை கற்றுக் கொடுத்தல், இவற்றை எல்லாம் எல்லாம் வல்ல அந்த சர்வேஸ்வரனுடைய துணையோடு செய்து வருகிறோம். இந்த கைங்கரியத்தில் எமக்கு பேருதவி ஆற்றி வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த நேரத்தில் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கைங்கரியத்தை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்கிற காரணத்தை மனதில் நிறுத்தி உங்களுடைய, அதாவது பக்தர்களுடைய ஆலோசனைகளை பெறுவதில் அடியேன் மிகுந்த ஆவலுடன் உள்ளேன். ஆதலால் மேற்கூறிய கைங்கரியத்தை விரிவுபடுத்துவதற்கு பக்தர்கள் தங்களால் இயன்ற ஆலோசனைகளை அடியனுடைய தொலைபேசி எண் இந்த காணொலியிலே இடம்பெற்றுள்ளது. எந்நேரத்திலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆலோசனைகளை தெரிவிக்கலாம். இது எமக்கு பேருதவியாக அமையும். ஆதலால் ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம் என்கிற திவ்ய கைங்கரியத்தில் ஈடுபட்டுள்ள இந்த நிலையம் மேலும் கைங்கரியத்தை விரிவுபடுத்த வேண்டும். அதற்கு உங்களுடைய ஆலோசனைகளை கொடுத்து அளித்து உதவி செய்யுங்கள். மிக்க நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.